ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் ரம்யாவோட என்ட்ரி ப்ரொமோ 3ல பார்த்துருப்பீங்கல்ல, நிறைய டைமென்ஷன் ஆஃப் the game வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரொமோ 3 லைவ் வந்து நான் இந்த வீடியோ யாரான பிறகு வரேன், அதுலேயும் சில சம்பவங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதையும் நம்ம பேசிடுவோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season 9 Tamil இன்ட்ரெஸ்டிங்கான கட்டம் வந்துருச்சுங்க. ஸோ நைட்டுக்கு ஈவினிங் மேலே தான் வந்து வராங்க போல தெரியுது ரம்யா ஜோவும் அப்சராவும். ஸோ உள்ளே வந்தவங்க சும்மா இல்லாமல் சம்பவம் பண்ணியிருக்காங்க. திருப்பியும் இந்த திங்கு திங்கு விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா தோல் உரிச்சிருக்காங்க. ஏன்னா அவர் எமோஷனல் கேம் விளாட்றேன் அப்படின்ற பேரில் எல்லாத்தையும் ஹர்ட் பண்ணுவார். ஆனால் மிச்சவங்க அழுதா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ அழுகுறாங்க கோலை அப்படிம்பாரு. ஆனால் அவர் அழுதா அதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணிப்பார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டைமென்ஷன். அது மட்டும் இல்லாமல் பார்வதி பற்றியும் be fair to everyone அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம பார்வதி செஞ்சது கரெக்டு, கமருதீன் செஞ்சது கரெக்டுன்னு ஜஸ்டிஃபை பண்ண வரல. எல்லாமே பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தவறு தான். 2 ரெட் கார்டு வந்து இருக்கக்கூடிய இடத்துல 3 ரெட் கார்டு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கூற்று. ஓகேங்களா? ஸோ அதன்படி ரம்யா ஜோவும் அப்சராவும் உள்ள வந்து சாண்ட்ராவை பொழந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான். மேபி அது அன்சீன் ப்ரோமோ வந்து அடுத்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, இப்போ உள்ள வந்து ஒரு டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்குங்க. என்னன்னா பாயை போட்டு பக்கத்தில் படு அப்படின்ற மாதிரி நேற்று நம்ம கணிச்ச மாதிரி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்று சொன்னோம்ல, அப்படியே படுக்க போட்டு உருண்டு பணத்தை எடுப்பாங்கன்ட்டு. அதே மாதிரி தான் இன்னைக்கு டாஸ்க்கு க்ளூவை தடவி எல்லாத்தையும் உருளை சொல்லி பணத்தை வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கல்லா கட்டியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது 5 லட்ச ரூபா கிட்ட இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ முடிஞ்ச உடனே ஒரு போட்டி வைக்கப்படுது. அதாவது விக்ரம், திவ்யா, அப்புறம் வந்து கானா வினோத்தும் சாண்ட்ராவும் உள்ளே போய் உருண்டு, சபரியும் உள்ளே போய் உருண்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ யார் வந்து அதிகமாக எடுத்திருக்கா அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. மொத்தமாக 5 லட்ச ரூபா வந்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்க் முடிஞ்ச பிறகு அதுக்கடுத்த ரம்யா ஜோ எல்லாம் வந்திருக்காங்க. அப்போ ஒரு போட்டி வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதாவது புது கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்தாங்களா அவங்களும், உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் டாப் 6 அவங்களுக்கும் உள்ள போட்டி. நியூ கண்டஸ்டன்ட் ஜெயிச்சா 3 லட்ச ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நியூ கண்டஸ்டன்ஸ் உள்ளே வந்தவங்க, அதாவது ரம்யா ஜோ, அப்சரா இவங்கெல்லாம் டாஸ்க் வந்து தோத்துட்டாங்க. அந்த 3 லட்சம் போச்சு. ஸோ 5 லட்சம் தான் இப்போதைக்கு இருக்குது. சரியா? நிறைய பேர் வந்து பணப்பெட்டி எடுத்துகிட்டு தான் வந்து தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஈவினிங் மேலே தான் தெரியும். சரிங்களா? நாளைக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும். நாளைக்கு ஈவினிங் இந்த டைமில் யார் பணப்பெட்டி எடுக்கிறான்னு தெரிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா பணப்பெட்டி எடுக்கப்படாது. வெள்ளிக்கிழமை நைட் வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. மேபி திருப்பி வந்து கொண்டு வரணும்னு நினச்சாங்க சீசன் 6 மாதிரி கதிரவன் முன்னாடியே எடுத்துட்டான். அதுக்கடுத்து தான் ஃபைனாலே வீக்கில் வந்து சீசன் பெட்டி வைக்கப்பட்டது 6ஆவது சீசன். அப்போ அமுதவன் எடுத்தார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொடுப்பாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரியா? இது வந்து இந்த டாஸ்க். இதில் வந்து உள்ளே வந்து யார் கூட பேசுகிறாங்க அப்படின்னா ரம்யா ஜோ வந்து உள்ளே வந்து சாண்ட்ராவுடைய கேம் உடைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். Sandra வந்து ரொம்ப ஃபேக்காக இருக்காங்க, அவங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி கம்பெனி விஷயத்தில் அவங்க எவ்வளோ தப்போ அதுக்கு மேலே இவங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நாடகம் ஆடிருக்காங்கிறத ரம்யா ரொம்ப போல்டாக சொல்லியிருக்காங்க. அப்சரா அதுக்கு மேலே ஒரு படி போய் ரொம்ப ஃபேக்காக இருக்கீங்க இந்த வீட்டில், ரொம்ப கேவலமாக நடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றத வந்து தோல் உரிச்சிருக்காங்க. ஸோ இது பார்வதிக்கு வேற லெவலில் ஒரு வெளியே ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா அவங்க மட்டும்தான் தப்பு அப்படின்ற மாதிரிலாம் அஜெண்டா டிரைவ் பண்ணுறாங்கல்ல, அதெல்லாம் வந்து தூக்கி போட்டு எல்லாருமே இங்கே தப்பு, எல்லாருமே இங்கே தவறு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதை தோல் உரிக்கும் வகையில் வேற லெவலில் ஒரு சம்பவம் வந்து பண்ணியிருக்காங்க ரம்யா ஜோவும் அப்சராவும் அப்படிங்கிறது தான். ஸோ இவங்களே எப்படின்னா அடுத்து முட்டு கொடுக்க வேண்டிய பிரச்சனை எப்படி வருவார் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த வாரம் அனுப்ப மாட்டாங்க பிரச்சனை. ஏன்னா வந்தாருன்னா கேஷ் பாக்ஸ் எடுக்க சொல்லிட்டு அவரே சொல்லிட்டாருன்னா எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல. அதனால் இந்த வாரம் கேஷ் பாக்ஸ் முடிஞ்ச பிறகு தான் அடுத்த வாரம் திங்கக்கிழமை பிரச்சனை வருவார்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் உள்ள Sandra வுடைய பாடு திண்டாட்டம் தான். சரி, உள்ளே வந்த ரம்யா ஜோ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து கோலை அப்படின்ற மாதிரி டேர்ம் பண்ணுறாங்க. ஏன்னா நான் அழுதா கோலைன்றாரு, அவர் அழுதா வந்து அதை வந்து ஈஸின்றாரு. அது எப்படி உங்ககிட்ட வந்து ஃப்ராடு கிட்டலாம் பயன்படுத்தாருன்னு திவ்யா அதுக்கு மேலே இப்போயே சும்மா வந்தாலும் திங்கு திங்குன்னு ஏறுவா. இது யாராவது வந்து சொல்லும் போது விக்ரம் பற்றி அவளும் ஜாலியாக வந்து ஆமாம் ஃப்ராடு சொல்கிறாரு, இது சொல்கிறாரு, நான் தான் சொன்னால் மட்டும், அதாவது நமக்கு கோவம் வரக்கூடாது, அவருக்கு மட்டும் கோவம் வந்தால் வார்த்தை வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எவ்வளோ தூரம் புட் டவுன் பண்ணிட்டார், எவ்வளோ ஹர்ட் பண்ணியிருக்காரு தெரியுமா, அவர் என்ன கேரக்டர் அசாசினேட்டே பண்ணிட்டாரு, அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னோடனே ஆமான்னு சொல்லிட்டு இவ ஆரம்பிச்சார் ரம்யாவும். நான் வந்து அவ்வளோ தூரம் பண்ணியிருக்கேன், நானும் வந்து அழுதுருக்கேன், அதுக்காக நான் வந்து ஃபேக்குன்ட்டா, நான் வந்து அழுதவொடனே நான் ஃபேக்குன்ட்டாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், அதெல்லாம் நான் தப்பே பண்ணல, அவருக்கு அழுதா அப்போ அவர் நடிக்கிறாரா, அப்போ நான் கோலையா அழுதுனால, அப்போ அவரும் கோலை தானே, அவர் அழுதா மட்டும் நியூட்ரலைஸ் பண்ணிட்டு போயிடுறாரு, நான் வந்து ஃபீலிங்காக அழுதேன், நான் வந்து மனசுல கஷ்டத்தை அழுதேன்னு சொல்லிட்டு, அப்போ நாங்களாம் என்ன தக்காளி தோக்கா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரம்யா அண்ட் நம்ம திவ்யாவுடைய கான்வர்சேஷனில் அதுதான் ஹைலைட்டான விஷயம். ஸோ திவ்யாவுடைய ஹர்ட்டையும் அதில் சேர்ந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதுதான் வந்து ப்ரோமோ 3யாக வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். பார்வதிக்கு வேற லெவலில் ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.